நம்ம நம்பிக்கையுடன் எதை நோக்கிங்க ஓடுறோம்? வந்து எதையோ யாரோ எல்லாம் செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்கன்னு போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையா தேவையில்லையா அதெல்லாம் உணர்றதே இல்லை. அது என்ன அர்த்தங்கிறது கூட புரியாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஹாய், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே, இதுக்கு ஒரு சின்ன கதை கூட உண்டுங்க. வந்து ஒரு கங்கையில் போய் எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோ மக்கள், நிறைய மக்கள் கங்கையில் குளிக்கிறாங்க. கரையோரம் முனிவர்கள் எல்லாம் தபஸ் செய்கிறாங்க, எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே பார்வதியும் பரமசிவனும் பேசிக்கிறாங்க. என்ன சுவாமி, இவ்வளோ மக்கள் குளிச்சுட்டு இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு வந்தாங்கன்னா நம்ம எப்படி பாவங்கள் தீர்ந்து சொர்க்கத்துக்கு வந்தாங்கன்னா சொர்க்கமே நிறைஞ்சு போயிடுமே சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ பாரு, இவ்வளோ பேரில் யார் நம்பிக்கையாக இருக்கிறாங்கன்னு பாரு, எத்தனை பேர் வராங்கன்னு பாரு, நீ நம்ம போய் பூலோகத்தில் போய் பார்ப்போம் வான்னு சொல்லி அழைச்சிட்டு வராங்க. ரெண்டு பேரும் வயதான தம்பதிகளாக வராங்க. வயதான தம்பதிகள், இவர் வந்து கங்கையில் இறங்கி குளிக்க போகிறாரு. இந்த பாட்டி வந்து வாச உட்காந்துருக்காங்க. இந்த பார்வதியான பாட்டி வந்து, ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சிட்டு போகுது அடிச்சிட்டு போகுது கங்கை, யாராவது வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாங்க. அப்போ காப்பாற்றுறப்ப யாராவது பாவம் செய்யாதவங்க இருந்தால் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ ஒவ்வொருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்களே ஒழிய அந்த தபசுகள் கூட யாருமே இறங்கி காப்பாற்றணுங்கிறதே போகலை. என்ன இப்போ யாருமே யாரும் இல்லையா, பாவம் செய்தவங்களே இல்லையா இல்லையான்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒரு ஆள் வந்து, சரி நான் போய் நான் போய் சாதாரண மனிதர், நான் காப்பாற்றுறேங்கன்னு சொல்கிறார். நீ பாவம் செய்யலையா? நான் தான் கங்கையில் இறங்கின உடனே என்னை பாவம் போயிடுவேன், அப்போ நான் காப்பாற்றிடுவேனே சொல்கிறாங்க. இதை மாதிரி தான் அப்புறம் சிவ சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி அளித்து இதை போல தாங்க நம்ம இது கதையோ இதுவோ, ஆனால் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம என்ன பலன் எதுன்னே தெரியாமல் நம்ம எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு அது ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை கூட இருக்கிறது இல்லை. நம்பிக்கை இருந்தால் தானே நமக்கு அது நடக்கும். நம்பிக்கையே இல்லாமல் நம்ம ஒரு இது செய்கிறப்ப அது நமக்கு நல்லதாக நடக்காது. அதனால் நம்பிக்கையுடன் நமக்கு தேவையானதை செஞ்சுங்க. எதுக்கெடுத்தாலும் அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க நம்ம ஓடுறதுல எந்த பலனுமே கிடையாது. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.